அதை உடனே நினைத்த உடனே நம்ம கூட்டணி கட்சியினர் அழைப்பே கொடுக்காம இருக்கணும் நாங்களும் உங்களோட களத்தில் இருப்போம் சொல்லி வந்திருக்கிறாங்க அதுக்காக மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு பெண்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க இந்த கூட்டத்தில் காவல்துறை மகளிர் காவல்துறை உட்பட நான் சொல்கிறேன் இந்த டாஸ்மாக் கடையால் நீங்கள் எவ்வளோ அவதிப்படுறீங்கிறது உங்கள் மனசாட்சிக்கு நல்லா தெரியும் ஆனால் அப்படி இருந்தோம் இந்த திராவிட பாடல் ஆட்சியில் ஏன்டா நம்ம வாக்குறோம்ங்கிற லெவலில் எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் தெருவுக்கு தெரு தண்ணி பை போச்சு நம்ம முன்னால பார்த்துருக்குறோம் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி இந்த அரசு சொல்லிட்டு இருக்கு இப்போ இன்னைக்கு எதுக்கு போராட்டம் அமைதியான முறையில் உள்ள காசில்தார்ட்ட போய் சொன்னோம் நம்ம இந்த ஊர் வந்து செட்டியார் பண்ணை ஒரு அழகிய விவசாயிகள் நிறைந்த ஊர் இந்த ஊரில் போய் இந்த கடை எதுக்குமா திறக்குறீங்க வேண்டாம்னு சொல்லி சொன்னோம் சரிங்க நாங்கள் இனி செய்ய மாட்டோம் கரெக்டாக இங்கே வராது இந்த அம்மா கரெக்டாக இருக்கிறாங்களே நல்லா பைபிள் படிக்கக்கூடியவங்க உண்மையை சொல்லுவாங்கன்னு சொல்லி நாங்களும் வேணா அப்போ கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டோம் அடுத்த ஒரு வாரத்தில் கடையில் வேலை நடக்குது அதுக்கு பிறகு பார்த்தா அந்த ஊர் மக்கள் எல்லோரும் அந்த ஊரில் உள்ள பெண்கள் எல்லாரும் கலந்து கொண்டு போகிறாங்க தாசில்தாரை போய் பார்க்குறாங்க தாசில்தாரை போய் கேட்குறாங்க வரவே வராது நான் இருக்கிற வரைக்கும் வராது பர அதுக்கு ஒரு வாரம் கழித்து பழைய முடிவு வேலை நடக்குது இதை பிறகு அழு மற்ற கட்சிக்காரங்க எல்லாரும் சேர்ந்து வராங்க இந்த ஏரியாவில் இருக்க எல்லா கட்சிக்காரங்களும் இந்த தாஜல் நகரமாகவே பார்த்துருக்காங்க வரவே வராது ஆனால் நேற்று திடீர்னு சொல்லி நம்ம பாரத பிரதமர் எப்படி கோர் தொடுத்தாரோ அதே போல் இந்த டாஸ்மாக் கடைக்காரங்க ராத்திரி பகல் பார்த்த முழிச்சு இருந்து கடையை திறக்கணும் மாவட்ட நிர்வாகம் இதுல ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க நாட்டை காப்பாற்றில்ல இந்த டாஸ்மா கடையை திறக்கிறது அந்த கடையில் இருந்து அரை கிலோமீட்டரில் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு கடை வியாபாரம் நல்லா நடக்குதா அந்த வியாபாரத்தை நம்ம திரு அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் டாஸ்மாக் பிடிக்கணுமா இதுதான் எங்களுக்கு டாஸ் என்ன அண்மையான ஒரு டார்கெட் பார்த்தீங்களா திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள டாஸ்மாகோட வியாபாரத்தை பிடிக்கிறதுக்கு இவங்க திட்டமிடுறாங்களா இந்த மாவட்ட ஆட்சியரில் போன வர ஒரு ஆடியோ நீங்கள் கேட்டிருப்பீங்க ஒரு திமுக பிரமுகர் இவ்வளவு தரம் கேள்வி கேட்க முடியாது நாங்களும் அப்படி மாட்டோம் ஒரு மாவட்ட ஆட்சியர் போய் ஆடு மேக்கல் ஆகியா மாடு மேக்கல் அளவுக்கு கேட்குறாரு ஆனா இன்னைக்கு அந்த மாவட்ட ஆட்சியருக்கு நேற்று நாங்க ஃபோன் பண்றோம் இப்படி ஒரு டாஸ்மாக கடை தாசில்தார் கை வச்சுட்டாங்க டிஎஸ்பிய கேட்டாச்சுன்னா ஐயோ எனக்கு தெரியலங்க கைமீறி போயிடுச்சு சொல்றாரு சரி மாவட்ட ஆட்சியருக்கு ஃபோன் பண்ணணும்னு பண்ணா அவர் போனே எடுக்கல சரி அவர் அவர் அவருக்கு அவரே எடுக்கல ஏன்னா காரணம் பதில் சொல்லி ஃபோனே எடுக்கல ஒரு மக்கள் பிரச்சனைக்கு ஃபோன் எடுக்கலன்னா இப்ப எதுக்கு நீங்க இருக்கிறீங்க அந்த ஆடியோ உள்ளது தான் போல இருக்கு அவர் கேட்ட கேள்வி கரெக்டா மக்கள் பிரச்சனைக்கு நீங்க போன எடுத்து அட்டென்ட் பண்ண மாட்டோம் மக்கள் பிரச்சனைக்கு சாத்தாம பகுதிக்கு வர மாட்டோம்னா நீங்க எதுக்கு நீங்க ஆட்சியராக இருக்கிறீங்க தாசில்தார நான் மெசேஜ் போட்டேன் மெசேஜ் போட்டேன் சொல்லுவோம் என்ன மெசேஜ் போடுறது எனக்கே தெரியல மாவட்ட ஆட்சியர் இந்த பகுதியை தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் எல்லா விதத்திலும் புறக்கணிக்குது விவசாயத்துறை பார்த்தீங்கன்னா விவசாயத்துறை எந்த அதிகாரிகள் வாராங்க போறாங்க எந்த வேலையும் நடக்கிறது இல்லை விவசாயத்துறை இந்த ஏரியாவை அழிச்சதுனால தான் இந்த ஏரியாவை வியாபாரிகள் எல்லாமே படுத்துட்டாங்க அடுத்தது சுகாதாரத்துறை சுகாதாரத்துறை பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் நல்லாரும் உங்களுக்கே தெரியும் எந்த அடிப்படை மருத்துவ வசதியும் கிடையாது எதுக்குனாலும் நீங்கள் ஜிஹெசி போங்க தூத்துடி போங்க திருவண்ணாமலைக்கு போங்க அடிப்படை வசதி எதுவுமே செய்ய தரவில்லை விவசாயிகளுக்கு தேவையான தாமிர வெள்ளம் போயிட்டே இருக்கும் இங்கோட விவசாயிகள் வளர்க்க போல அந்த வெள்ளம் வர்ற காலங்களில் போய் போய் கலெக்டரை பார்ப்பாங்க அவர் ஆனா தாரே தார்து சொல்லுவாரு உங்களுக்கு வெள்ள நீர் கால்வாய் வந்த உடனே உங்களுக்கு தனி தட்டுப்பாடே இருக்காது உங்களுக்கு தண்ணி தெரியும் அந்த வெள்ளம் கால்வாயை சொல்லி சொல்லி எல்லா கட்சியும் அரசியல் பண்ணி இந்த சாதம் மூலம் மக்களை ஏமாத்தினா தான் அமைச்சோம் இந்த அவசராக முடிக்க நாங்கள் ஒரு பாலம் கேட்டுகிட்டே இருக்கிறோம் ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மழை நேரத்தில் இங்கே உள்ள எல்லாேருக்கும் தெரியும் எங்களுக்கு பத்திரிகை காரணத்து தெரியும் எல்லாருக்கும் தெரியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா யாராவது போக முடியுமா ஒரு அவசரத்துக்கு அங்கே வந்து மருத்துவ உதவிக்கு வர முடியுமா பதிவு பிள்ளைங்க வர முடியுமா தண்ணி போயிட்டு இருக்கோம் எல்லோரும் என்ன செய்ய முடியும் ஒரு டிராக்டர் அப்படி மேலே ஏறி வர வேண்டியிருக்கு இந்த உள்ள எல்லாத்தையும் தேசிய வச்சு வர வேண்டியிருக்கேன் ஒவ்வொரு ஆண்டும் அவ்வளோ நிலை இருக்குது இந்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு தெரியுமா இவர் பாலம் போட்டு தேரிப்பில் சைட்ல தாங்கிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க யாருக்கும் தெரியாத கலவை எப்படி போட்டாலும் மக்களுக்கு தேவையான எந்த பிரச்சனையும் இந்த மாவட்ட ஆட்சியர் தலையிடுறதே கிடையாது அவர் தூத்துக்குள்ளே இருக்கிறார் இது ஒதுக்கப்பட்ட பகுதியா தாத்தா மோதல் தண்ணி விட்டு எங்களுக்கு தனியாக கொண்டு கொடுக்க இங்க ஒரு தனி மாவட்டமா இது எந்த சலுகையும் கிடையாது விவசாயத்துறை கிடையாது தனியே கிடையாது புடி தண்ணி அப்பாவு எம்எல்ஏங்கிறதுக்கு எண்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு தண்ணி கொண்டு போறாரு இதே சிறுவனத்துல இருந்து நீங்க ஒரு பெரிய பெரிய பைப்ல போட்டு இருக்காங்களா இது நம்ம ஊருக்கு வர நினைக்காதுங்க இது அப்பாவு எம்எல்ஏ அவரோட ராதாபுரத்துக்கு கொண்டு போய்ட்டு சிறுவோண்ட ஆற்றிலிருந்து குடிநீரை ராதாபுரத்துக்கு கொண்டு போறாரு ஆனால் இங்க இருக்கிற அமரராஜ் எம்எல்ஏயோ இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு தாத்தா வளத்துக்கு தண்ணி கொண்டு வரது முயற்சி பத்திரிக்கை பத்திரிகை சகோதரர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் அண்ணன் அடுத்த முறை அந்த எம்எல்ஏ வரும்போது ஒரே ஒரு கேள்வி கேளுங்க அண்ணா என்ன அவர் என்ன இந்த அரசூருக்கு இந்த சாஸ்மாக கடை கொடுக்கறத உங்களுக்கு சம்மதமான மட்டும் கேளுங்க ஏன்னா அவரோட முழு சம்மதத்தோட தான் இந்த சாஸ்மாக கடை திறக்கதான்னு தெரியணும் ஏன்னா அண்ணாச்சி எப்பவுமே சென்னையில் இருப்பாங்க நீ இப்போ பார்த்தா ஜெர்மனில் இருப்பாரு ஏன்னா கிட்டத்தட்ட போர் நடக்குது நான் வர முடியல அதனால நீங்கள் ஒரு மூணு மாதத்தை கட்சியை பார்த்துட்டு சொல்லி மூலமாக ஓட்டிட்டு வந்து சொல்லிடுவாங்க இங்கே என்ன நடக்குதுன்னு கூட அவருக்கு தெரியாது அதனால தயவு செய்து இந்த டாஸ்மாக் கடை விஷயத்துக்கு சொல்லுங்க அவர் கொஞ்சம் நல்லவர் அதனால ஒரு வேலை ஒரு வேண்டான்னு சொன்னு சொல்லுவார் அதே மாதிரி இந்த அக்கா எம்பி அக்கா வருவாங்க நீங்கள் எல்லாரும் கூட போகிறீங்க பத்திரிகை சகோதரர்லாம் நீங்கள் வந்து கடையெல்லாம் போட்டுன்னு சொன்னீங்களே அக்கா இளம் உதவிகளாம் நிறைய ஆயிட்டாங்கன்னு சொன்னீங்களே இந்த ஒரு கடையாவது நீங்கள் விட்டு கொடுக்க கூடாதா ஒரு அழக அழகான விவசாயிகள் இருந்த ஊரை அந்த ஏன் கெடுக்கிறீங்க அவ்வளோ பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைங்களாம் அந்த மாதிரி தானே போகும் இதை பார்த்து பார்த்து கெட்டு போமே இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் தயார் செய்து பத்திரிகை சகோதரர்கள் அந்த எம்பி நீங்கள் கொஞ்சம் எம்எல்ஏ நிறைய பேர் தேங்கணும் அவங்க ஏன்னா எனக்கே வரவங்க முடிச்சுற மாதிரி வர்றாங்க ரெண்டு கல்யாண வீடு ரெண்டு பஸ் ஸ்டாப்பு ரெண்டு பாத்ரூமை திறந்து வச்சுட்டு போயிடுறாங்க இதுதான் அவங்களோட சாதனை அந்த செட்டியார்பட்டி கிராமத்திலோட மக்கள் எல்லாரும் சொல்றாங்க மக்கத்துல நாற்பது வீடு தான் இருக்குன்னு சொல்றாங்க நாற்பது வீடும் நாற்பது விதமான விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அந்த விவசாயத்தை ஊக்குவிக்கிறதுக்காக அந்த பகுதியில் இருந்து எந்த முயற்சியும் கூட அக்ரி டிபார்ட்மெண்ட் செய்யறதில்லை டாஸ்மாக் கடையை திறந்து வச்சோன்னா அந்த ஏரியாவில் இருக்க ரவுடிகள் எல்லாருமே நீ அந்த இடத்துல சங்கமிக்க போறாங்க காவல்துறைக்கு தலைவர் வரவு போகுது காவல்துறை மனசாட்சி படி பார்த்தாச்சு தான் நீங்க அனுமதி தர முடியாதுன்னு சொல்லி நீங்கள் செய்யணும் நீங்க இன்னைக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் தடை இருக்குது பாரதிய ஜனதா கட்சி நீங்க வந்து நாட்டுக்கான கட்சி நீங்க கட்டாயம் நீங்க போராட்டம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க நாங்கள் கோரிக்கை கேட்டுக்கிட்டோம் இவர்களுக்கு எல்லோரும் நம்மளோட ஃபோட்டோ முடிந்தோடனே தாதுகாஃபிஸ்கிட்ட தாசல் தாட்டை மனு கொடுக்க போகிறோம் அதனால் இங்கே இருக்கிற எல்லாரும் நம்ம வந்து நடந்து அமைதியான முறையில் சொல்ல போகிறோம் அது எல்லாரும் தயாராக இருக்குது சரியா என்ன செய்ய வைக்கிறோம்னா தாசல் கார்டை நம்ம மனு கொடுக்குறோம் அதில் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா வர செவ்வாய்க்கிழமை நீங்கள் இன்னொரு முடிவு சொல்லணும்

எனக்குள்ள பதி சாத்தம் மூலம் மக்கள் போய் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு அவங்கிறாங்களா பல்வேறு திறங்கலாம் எல்லாரும் அவங்கள பிள்ளைங்க பஸ்ல அதனால சைக்கிள்ல போகும் போது போறாங்க அவங்களை பிள்ளைங்க இனி இந்த கொடிகார என்ன பண்ணப்படுவோம் தெரியல மதிப்பு இருக்காங்க இந்த திராவிட மாடல் ஆட்சி உங்களுக்கு என்னென்ன சாதனை ஒவ்வொரு நாளும் திங்க் பண்ணி பார்க்கணும் இந்த சாத்தாங்குளத்துக்கு எந்த அடிப்படை வசதியும் செய்யறது இல்லை இந்த மாவட்ட ஆட்சியர் இந்த மாவட்ட ஆட்சியர் இங்க வர்றது கிடையாது அமைச்சர் வந்தா ஒரு நாள் வந்துட்டு போறாரு தவிர இங்க உள்ள எந்த தேவையும் கேட்கறது இல்லை அதனால நாங்க போர் செவ்வாய்க்கிழமை பண்ணக்கூடிய உண்ணாவிரதம் மாவட்ட ஆட்சியரையும் நமது தாசில்தாரும் கண்டிப்பாக பண்ண போகிறோம் அதே சொன்னாங்க முத்திராமணி என்ன ஒரு தாசில்தார் நினைச்சாக்கெல்லாம் எந்த உத்தரவும் கொடுக்க முடியும் ஒரு ஷூட்டிங் ஆர்டரோட கொடுக்குற பவர் தாசில்தாருக்கு இருக்கு ஆனால் அந்த தாசில்தார் நினைச்சாச்சுன்னா இந்த டாஸ்மாக் கடையை போட முடியும் ஆனால் இங்கே உள்ள பெண்கள் அவ்வளோ அந்த தாசில்தார் ஏமாத்திட்டே இருக்குது ஒவ்வொரு தடையும் போகும்போது சின்னமாக வராது வராது நான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன் நம்ம டிரான்ஸ்ஃபர் ஆகி போன உடனே அடுத்த நாளே கடையை திறப்பாங்க அது வரையும் அந்த அம்மா ஏமாத்திட்டு இருக்கோம் சொல்லிட்டு இருக்கிறேன் அந்த டாஸ்மாக் கடைக்கு முழு எதிரி இந்த அம்மாவை மாவட்ட ஆட்சியர் தான் அந்த கடைசி வரையும் நாங்கள் அந்த கடையை வர விட மாட்டோம் பாரதிய ஜனதா கட்சியும் எல்லா கூட்டணி கட்சியினரும் இந்த கடை வர்றதுக்கு முழுமையாக வந்து போராடும் சொல்லிட்டு சொல்லி விடைபெறுகிறேன் எல்லாரும் அமைதியான முறையில் நம்ம வந்து போகிறோம் யாருமே எந்த ஆரவாரம் பண்ண வேணா தாசில் நாட்டுக்கு மனு கொடுக்க போகிறோம் மனு கொடுத்துட்டு அவங்க முடிவு பண்ணலாம் செவ்வாய்க்கிழமை இந்த போராட்டம் ரொம்ப தீவிரமாக நான் இதெல்லாம் சொல்லிக்கிறேன்